வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். உண்மையிலே இன்றைய நாள் இந்த காணொளி நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். காரணம்னு சொன்னால், என்னுடைய உறவுகள், என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் கிட்டத்தட்ட எனக்கு 1000 சப்ஸ்கிரைப் மேல் தாண்டப்பட்டிருக்கின்றது. 1000 சப்ஸ்கிரைபை தாண்டி இருக்கின்றேன், நேற்றைய தினம் தாண்டி இருக்கின்றேன். அதற்கெல்லாம் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவினை நான் எதிர்பார்க்கிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய காணொலியை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதே போல சப்போர்ட் பண்ணுங்க. குறிப்பாக உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். என்னென்னு சொன்னால், அதாவது இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான போட்டி ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, அதுக்கு பிற்பாடு தலைகீழாக மாறிய போட்டி மீண்டும் இந்தியா தலைநிமிர்ந்திருக்கின்றது. இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதுபோன்று இந்தியா வரலாற்று சாதனை ஒன்றை நிறைவு செய்திருக்கின்றது. நேற்றைய ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டாவது நாள் நிறைவின் போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா அணி ஒரு சாதனை புரிந்திருக்கின்றது. அது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எஸ்எஸ்சி ஜேஸ்வால் ஒரு சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார். அது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல இன்றைய தினம் IPL 2025ஆம் ஆண்டுக்கான மெகா ஆக்ஷன், மெகா ஏலம் இன்றைய தினம் ஜித்தாவிலே இடம்பெற இருக்கின்றது. சவுதி அரேபியா ஜித்தாவில் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் மிக முக்கியமாக அலசி ஆராய இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை பாக்குறேன்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இந்தியா போட்டியை நாங்கள் பார்த்துவிட்டு அடுத்தடுத்த போட்டிகளுக்கு செல்வோம். அதாவது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளுக்கான கவாஸ்கார் தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே முதலாவது டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது நாள் முடிவுக்கு வந்தது. நிலைமை தலைகீழாக இருந்தது. இந்திய அணியினுடைய இரண்டாம் நாளுடைய ஆரம்பம் மிக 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 அட்டகாசமாக சுவாரஸ்யமாக இருந்தது. நேற்றைய தினம் இரண்டாவது நாள் முடிவின் போது இந்திய அணியினர் பெற்றுக்கொண்டார்கள் எந்த விதமான விக்கெட்டுகளும் இழப்பின்றி 172 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். அருமை அட்டகாசமாக இருந்தது. முதலாவதாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டி ஆரம்பிக்கும் பொழுது இந்தியா என்னடா இப்படி போயிட்டுது, இப்படி இப்படி 150க்குள்ள ஓல் அவுட்டா போயிட்டுதே நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பிறகு தலைகீழாக மாற்றி விட்டார்கள் பும்ரா தலைமையிலான வேகப்பந்து வீச்சாளர்கள் படையணி. பும்ரா ஒரு பக்கம் பந்து வீசி அசத்தல், அதே போல சிராஜ் ஒரு பக்கம் அசத்தல், அதே போல நிதிஷ்குமார் ரெட்டி புதிதாக டெஸ்ட் குழாத்துக்குள் வந்தவர், அவர் ஒரு பக்கம் அட்டகாசம் என்பதாக அசத்தலான முறையிலே பந்து வீசி இருந்தார்கள். அப்படியே ஆஸ்திரேலியா அணியினை அப்படியே சுருட்டி சோப்புக்குள்ள வைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இந்தியா அணியினர் நேற்றைய நாள் முடிவின் போது மொத்தமாக 172 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எந்த விதமான விக்கெட்டுகளும் இழப்பின்றி 57 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் எஸ்.எஸ். ஜெய்ஸ்வால், அதே போன்று KL ராகுல் ஆகியோர் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். எஸ்.எஸ். ஜெய்ஸ்வால் 90 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். 193 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 46.6ஆக இருக்கின்றது. அதே போல மறுமுறையிலே KL ராகுலை பற்றி நாங்கள் பேச வேண்டும். அதாவது KL ராகுல் தொடர்ச்சியாக தனக்கு கிடைத்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தவில்லை. இந்திய அணி டெஸ்ட் குழாத்திலே KL ராகுலை பயன்படுத்தி பயன்படுத்தி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், நான்காம் இலக்கத்தில் மூன்றாம் இலக்கத்தில் என்பதாக. ஆனால் KL ராகுல் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அதற்கு பிறகு இந்தியாவில் இடம்பெற்ற கழகமட்ட போட்டியில் கூட இந்தியா ஏ அணியில் கூட ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்தார். ஆனால் அது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் இருந்தது. இந்த போட்டியில் முதலாவது இன்னிங்ஸில் பெரிதாக பிரகாசிக்கவிட்டாலும் யாருமே பிரகாசிக்கவில்லை. இரண்டாவது இன்னிங்ஸில் KL ராகுல் மீண்டும் KL ராகுல் புதுமுகத்தோடு KL ராகுலுடைய அட்டகாசமான ஆரம்ப ஆட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. உண்மையிலே அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் KL ராகுல். நேற்றைய நாள் முடிவின் போது 62 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 153 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் ஜெய்ஸ்வாலை விட கொஞ்சம் குறைவுதான், 40.45ஆக இருந்தது அவருடைய ஸ்ட்ரைக் ரேட். 153 பந்துகளை சந்தித்து 62 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். இருவருமே பார்ட்னர்ஷிப்பாக இணைப்பாட்டமாக 172 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள் முதலாவது விக்கெட்டுக்காக வேண்டி. இதிலே தான் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது இந்திய அணி 20 வருட காலமாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அதாவது 100க்கு மேற்பட்ட ஓட்டங்களை ஒரு முதலாவது விக்கெட்டுக்காக பெறவில்லை. அதாவது இணைப்பாட்டமாக 100க்கு மேற்பட்ட ஓட்டங்களை பெறவில்லை. 20 வருடங்களுக்கு பிற்பாடு ஜெய்ஸ்வாலும் KL ராகுலும் இணைந்து இந்த 172 ஓட்டங்கள் என்ற மிகப்பெரிய ஒரு முதல் விக்கெட்டுக்காக பெறப்பட்ட மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டமாக இந்த 172 இணைப்பாட்டம் இருக்கின்றது. இன்றைய தின போட்டி இடம்பெற இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இதை தாண்டுமா 200, 250, 300 என்பதாக இவர்களுடைய இணைப்பாட்டம் மாறுமா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆஸ்திரேலியாவுடைய பந்து வீச்சாளர்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆஸ்திரேலியாவுடைய பந்து வீச்சாளர்கள் கலைச்சி விட்டார்கள். அதாவது மிச்சல் ஸ்டாக்கா இருக்கலாம், ஜோன் ஹெஸ்லிவுட்டா இருக்கலாம், அதே போல் பெக்கமின்ஸா இருக்கலாம், மிச்சல் மாஸா இருக்கலாம், கலைச்சிட்டாங்க. எல்லாரும் பந்து வீசி தான் பார்த்தாங்க. இவர்களுடைய இந்த இணைப்பாட்டத்தை முறியடிக்க முடியவே இல்லை. குறிப்பாக மிச்சல் ஸ்டாக் 12 ஓவர்கள் பந்து வீசி 43 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார், 2 மேடின். அதே போன்று ஹெஸ்லிவுட் 10 ஓவர் பந்து வீசி 9 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார், 5 மேடின் பந்துகளை வீசியிருந்தார். அதே போன்று பெக்கமின்ஸ் 13 ஓவர்கள் பந்து வீசி 44 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 மேடின். அதே போல நெதன் 13 ஓவர்கள் பந்து வீசி 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 மேடின் என்பதாக இவ்வாறு கிட்டத்தட்ட பந்து வீசி இருந்தார்கள். 7 பந்து வீச்சாளர்கள் பந்து வீசி இருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய அந்த இணைப்பாட்டத்தை முறியடிக்க முடியவே இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய தினம் இவர்களுடைய இணைப்பாட்டம் எந்த அளவுக்கு செல்கின்றது என்பதாக. நாங்கள் அதாவது KL ராகுல் நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு சர்வதேச போட்டியில் ஒரு சதம் ஒன்றை பெற்றுக் கொள்வாரா? அதே போன்று SSC Jaiswal தொடர்ச்சியாக அவர் சதம் பெற்றுக் கொண்டே வருகிறார். இந்த வருடம் ஜெய்ஸ்வால் கலக்கி கொண்டிருக்கின்றார். அதாவது ஜெய்ஸ்வால் தொடர்பாக வரும் பொழுது ஜெய்ஸ்வாலினுடைய ஒரு சாதனை இருக்கின்றது. இந்த வருடத்துடைய சாதனை அதனையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த போட்டியினுடைய இன்றைய நாள் மூன்றாவது நாள் நிறைவுக்கு, இன்றைய நாள் மூன்றாவது நாள் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்திய அணி எத்தனை ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள். குறிப்பாக இதுவரைக்கும் இந்திய அணி ஆஸ்திரேலியா அணியை விட 218 ஓட்டங்கள் லீகிலே இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்க்க இருக்கிறோம் SSC Jaiswal தொடர்பான ஒரு தகவல் இருக்கின்றது. அதாவது SSC Jaiswal இந்த வருடம் இடம்பெற்ற இந்த வருடம் இடம்பெற்ற டெஸ்ட் போட்டியிலே அதிகூடிய சிக்சர்களை அடித்த தரவரிசை பட்டியலிலே முதலாவது இடத்திலே இந்த வருடம் SSC Jaiswal இருக்கிறார். கிட்டத்தட்ட 34 சிக்சர்களை இந்த வருடம் அடித்திருக்கின்றார் SSC Jaiswal. எல்லாரும் அதாவது இந்திய ரசிகர்கள் பொதுவாக எல்லோருமே எதிர்பார்க்கிறது SSC Jaiswal T20 player ஏன் டெஸ்ட் மேட்சுக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். காரணம் SSC Jaiswal test மேட்சில் மாத்திரமல்லாமல் ஒரு நாள் T20 போட்டியில் விளையாட வேண்டும் என்பதுதான் SSC Jaiswal ரசிகர்கள் அதே போல இந்திய ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு ஆசை. ஆனால் SSC ஜெய்ஸ்வாலை டெஸ்ட் போட்டிக்கு மற்றும் ஒரு நாள் போட்டிக்கு மாத்திரமே SSC ஜெய்ஸ்வாலை பயன்படுத்துகின்றார்கள். ரோஹித் சர்மா தலைமையிலான அணிக்கு மாத்திரமே SSC Jaiswal விளையாடுகின்றார். அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ் தலைமையிலான T20 அணியில் SSC Jaiswal விளையாடுவது இல்லை. அவர் ஒரு T20 player, T20 விளையாட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கின்றது. இந்த வருடம் இடம்பெற்ற டெஸ்ட் போட்டிகளில் அதாவது இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு அதிகூடிய சிக்சர்களை அடித்திருக்கின்றார் SSC Jaiswal. SSC ஜெய்ஸ்வாலுக்கு என்னுடைய மனப்பூர்வமான இந்த bawa Tamil channel மனப்பூர்வமான வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பானுக ராஜபக்ச ஒரு தொடர்பான ஒரு தகவல் இருக்கின்றது. அபுதாபி T10 போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இந்த அபுதாபி T10 போட்டியிலே பங்களா டைகர் அணிக்கு பானுக ராஜபக்ச மிகச்சிறப்பான விக்கெட் காப்பாளராகவும் இருக்கின்றார். அதே போன்று நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் 28 பந்துகளுக்கு 42 ஓட்டங்களை அடித்து சும்மா பட்டையை கிளப்பி இருந்தார். இந்த அடியை T20 போட்டியில் இலங்கை அணிக்கு எதிராக விளையாடி இருந்தால் உண்மையிலே அருமையாக இருக்கும். அதைத்தான் இலங்கை ரசிகர்களும் எதிர்பார்க்கிறார்கள். அதே போல இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது மெகா ஆக்ஷன் இடம்பெற இருக்கின்றது. IPL தொடருடைய 2025ஆம் ஆண்டு IPL தொடருடைய மெகா ஆக்ஷன் இன்றைய தினம் ஜித்தாவிலே இந்த மெகா ஆக்ஷன் இடம்பெற இருக்கின்றது. அதாவது சவுதி நேரம்படி சரியாக 2:30 மணியளவிலே மெகா ஆக்ஷன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. எம்மவர்களும் 27 பேர், அதாவது இலங்கையைச் சேர்ந்த 27 பேர் பதிந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன். அதாவது இந்த ஆக்ஷன் இன்றைய தினம் முடியுமா என்பது கூட ஒரு கேள்விக்குறியான விடயம். ஆனால் அவ்வளவு பேர் இந்த ஆக்ஷனுக்காக பதிவு செய்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மெகா ஆக்ஷனில் யார் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், அதே போன்று எம்மவர்கள் யாரை இணை எடுத்திருக்கின்றார்கள், 10 அணிகள் இருக்கின்றன, 10 உரிமையாளர்கள் இருக்கின்றார்கள். அதே போல 1000க்கு மேற்பட்ட வீரர்கள் தங்களுடைய பேர் விவரங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். வெறுமனே 203 பேரை மாத்திரமே எடுக்க இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இந்த மெகா ஆக்ஷன் அமைய இருக்கின்றது. அதே போன்று யார் யாரை எடுக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரையிலே இந்தியாவில் மிக மிக பிரபலியமான KL ராகுல் அணியிலிருந்து தூக்கப்பட்டிருக்கின்றார், அதாவது IPL அணியிலிருந்து தூக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று ரிஷப் பந்த் இல்லை. அதே போல இன்னும் பலர், குறிப்பாக போன வருடம் இடம்பெற்ற IPL கிண்ணத்தை வென்று கொடுத்த KKR அணியினுடைய தலைவர் ஸ்ரேயஸ் ஐயர் கூட அணியிலிருந்து தூக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறானவர்கள் இருக்கின்றார்கள் இந்திய அணி சார்பாக. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியின் அதிரடி ஆட்ட நாயகன், வருவதும் போவதும், இந்தியா தேசிய அணிக்குள் வருவதும் போவதும் வருவதும் போவதும், தனக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்ற ஏங்கிக் கொடுந்த இஷான் கிஷன் கூட மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து தூக்கப்பட்டிருக்கின்றார். அதே போல வெளிநாட்டு நட்சத்திரங்களாக வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷன, அதே போன்று டூப்ளசிஸ், RCB அணியினுடைய தலைவர் டூப்ளஸ், இப்படி நிறைய இன்னும் பலர், அதாவது எங்களுடைய காதுகளிலே நாங்கள் கேள்விப்பட்டு கேள்விப்படாத பலர்கள் இந்த மெகா ஆக்ஷனில் இருக்கின்றார்கள். இந்த மெகா ஆக்ஷன் முடிந்ததன் பிற்பாடு நான் உங்களுக்கு உடனுக்குடன் யார் யாரை எந்த அணி பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது, எவ்வளவு தொகைக்கு பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாகவெல்லாம் நான் உங்களுக்கு இந்த காணொலியூடாக, இந்த Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலூடாக தர இருக்கிறேன். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்கள் இந்த விடைபெற்று செல்லும் நான் RJ Asir. வணக்கம் நேர்களே.